சைதை தொகுதிக்கு உட்பட்ட வாழைத்தோப்பு திட்டப்பகுதியில்
கொஞ்சம் சைலண்டா இருங்க, கொஞ்சம் சைலண்டா இருங்க. ஆ.
ஆரம்பம் சைதை தொகுதிக்குட்பட்ட வாழைத்தோப்பு திட்டப்பகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் கட்டப்பட்டது. இதில் ஏற்கனவே நானூற்றி நாற்பத்தெட்டு வீடுகள் ஜி பிளஸ் த்ரீல நானூற்றி நாற்பத்தெட்டு வீடுகள் கட்டப்பட்டிருக்கிறது. அது ஒரு வீடினுடைய அளவு எவ்வளோன்னு சொன்னால் முந்நூற்றி பத்து சதுர சதுர அடி. இப்போ இந்த திட்டத்தில் இந்த திட்டத்தை பொறுத்தவரை எழுபத்தாறு கோடியே தொண்ணூத்தி நாலு லட்சம் ரூபாய் மதிப்பில் நானூற்றி பத்து சதுர அடியில் இன்றைக்கு ஐநூற்றி நாலு வீடுகள் ஜி பிளஸ் ஃபைவ் ஐநூற்றி நாலு வீடுகள் இப்போ கட்ட போகிறோம். கட்டி ரெடியாக இருக்குது. இது வந்து சில இந்த கோயில் பிரச்சனை, பம்பிங் ஸ்டேஷன் அது இட பிரச்சனையினால காலதாமதம் ஆகிப்போச்சு. வருகிற பொங்கலுக்கு முன்பாக சாலைகள்லாம் சரியாக போடப்பட்டு மின்சார இணைப்பெல்லாம் வீடுகளுக்கு வழங்கி பொங்கலுக்கு முன்பாக அந்த ஐநூற்றி நாலு வீடுகளிலும் அந்த ஏழை எளிய மக்களுக்கு வீடுகள் வழங்கி குடியமர்த்தப்படுவார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மற்ற திட்ட பகுதிகள்லாம் சென்னையில மற்ற ஆற்றங்கரையோரம் வசிக்கக்கூடிய முழுமையால அகற்றப்பட்டுட்டாங்க சார்.
அப்புறமா
அடையார் ரிவர் மற்ற எல்லாமே.
அதெல்லாம் நான் அகற்றப்படலாம், அங்கங்கே வீடு கொடுத்துட்றோம். பெரும்பாக்கத்தை கொடுத்துருக்குறோம். எங்கெங்கே காலி இருக்குதோ அங்கெல்லாம் நாங்கள் வீடு கொடுத்தாச்சு. யாரையும் நடு ரோட்டெல்லாம் உள்ள நம்ம இந்த ஆட்சியில் நம்ம மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எங்கெல்லாம் வீடு எடுக்கிறோமோ அவங்களுக்கு வீடு கொடுத்துட்டு தான் நாங்கள் வீடு எடுக்கிறோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று காலகட்டத்துல தரமற்ற மருந்துகள் அரசு மருத்துவமனையில வழங்கப்பட்டதா சிஏஜி அறிக்கை வந்து வெளியிட்டப்பட்டது.
இப்போ இது எங்கள் கேள்வி முடிஞ்சு போச்சா?
இல்ல உங்க அவருக்கு அவருக்கு உங்களுக்கு ஒரு கேள்வி.
சார், தமிழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பல இடங்கள்ல அந்த நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்துடைய குடியிருப்புகள் வந்து சேதமடைஞ்சிருக்கு, விபத்துகள் ஏற்பட்டிருக்கு. நம்ம வந்து ஒரு சர்வே நடத்தியிருந்தோம். இதுவரைக்கும் எத்தனை வீடுகள் வந்து முழுமையா சேதமடைஞ்சிருக்கு, மக்கள் அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டார்களா, கணக்கெடுப்பு
அதாவது நீங்கள் ஏற்கனவே நம்ம ஆட்சிக்கு வந்த உடனே கேபி பார்க்கு போன்ற பகுதிகளில் உள்ள நீ போய் பார்த்துருப்பீங்க. தரமற்ற வீடுகள்லாம் கட்டி மக்களை வாழ முடியாத அளவுக்கு இருந்தது. நம்ம இன்னைக்கு பெரிய பெரிய நியூஸாக கூட ஆச்சு. அது எங்கெங்கெல்லாம் அந்த மாதிரி பாதிப்பு இருக்குதோ அங்கெல்லாம் நம்ம அதிகாரிகளை வச்சு ஆய்வு பண்ணி அந்த வீடுகள்லாம் சரி பண்ணி கொடுத்து பூ இந்த குத்தி எடுத்துட்டு புதுசாக பூசி எல்லாம் சரி பண்ணி கொடுத்துட்டோம்.
எத்தனை வீடுகள் இருக்கு கவுண்ட்?
எல்லாம் முடிச்சிட்டோம், எல்லாம் முடிச்சிட்டோம். அது மாதிரி அந்த இது இல்லை. இப்போ நம்ம கட்டுற வீடுலாம் எப்படின்னா எங்கள் அதிகாரிகள் மட்டும் இல்லை, அண்ணா யூனிவர்சிட்டி, ஐஐடி போன்ற நிறுவனங்கள்கிட்ட நான் கிட்ட கொடுத்துருக்குறோம், டைப் பண்ணியிருக்கிறோம். மூணு மாதத்துக்கு ஒரு முறை இந்த கட்டடங்கள் எல்லாம் ஆய்வு பண்ணி அவங்க ஒரு ரிப்போர்ட் தரணும். எங்கள் அதிகாரிகள் ரிப்போர்ட் தர்றது காட்டிலும் அவங்களும் நம்மளுக்கு ரிப்போர்ட் கொடுத்து நம்ம ஆட்சியில் கட்டுற வீடுலாம் போய் பாருங்க, தரமாக இருக்கும். ஒரு ஐம்பது அறுபது காலம், ஒரு அறுபது ஐம்பது அறுபது வருஷத்துக்கு தாங்கக்கூடிய அந்த மக்கள், அந்த ஏழை மக்கள் வாழக்கூடிய அளவிற்கு உறுதித்தன்மையோடு கட்டுகிற ஆட்சி தான் திமுக ஆட்சி என்பதை நான் தெரிவிக்கிறேன்.
அண்மையில பட்டினமக்கத்துல கூட ஒரு சின்ன விபத்து நடந்துச்சு.
அது வந்து பழசு. தலைவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு நம்முடைய முதல்வர் கலைஞர் அவர்கள் தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்தார். குடிசை மாற்று வாரியம் கொண்டு வந்தார். இப்போ நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியமாக நம்ம மாற்றிருக்கிறோம். கிட்டத்தட்ட எழுபதுன்னா கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம், நாற்பத்தெட்டு வருஷம், நாற்பது வருஷம் ஆகிப்போச்சு. நீண்ட நாள் பயன்பாடு. கடற்கரை ஓரமாக இருக்குது. தட்பவெட்ப சூழ்நிலையில நிறைய வீடுகள் வந்து இழுத்து போய் அப்படியே தன் தலையில விழுற மாதிரி இருக்கும். அதை நாங்கள் ஆய்வு குழு ஒரு டீம் ரெடி பண்ணி சென்னையில் எவ்வளோ வீடு இருக்குது போது இருபத்தேழாயிரம் வீடு சென்னையில் மட்டும் இருக்குது. இதர மாவட்டங்களில் ஒரு மூவாயிரம் வீடு இருக்குது. கிட்டத்தட்ட முப்பதாயிரம் வீடு. இந்த முப்பதாயிரம் வீடையும் படிப்படியாக இடிச்சிட்டு யார் யாரெல்லாம் எந்தெந்த வீடுகளில் குடியிருக்கிறார்களோ அவர்களுக்கே அங்கே வீடு தர வேணும்னு சொல்லி நம்முடைய முதல்வர் அவர்கள் கட்டளையிட்டு ஏற்கனவே கூட முந்நூறு முந்நூறு இரநூத்தி தொண்ணூறு முந்நூறு முந்நூற்றி பத்து சதுர அடி தான் இருக்கும் அதுக்கு முன்ன கூட. இப்போ தலைவர் என்ன பண்ணிட்டாரு, பாவம் அதில் குடியிருக்க முடியாது, நானூறுக்கு மேலே தான் நீங்கள் வீடு கட்டணும்னு சொல்லி உத்தரவு போட்டு இன்றைக்கு இப்போ இது கட்டப்படுகிற வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா நானூறு சதுர சதுர அடிக்கு மேலே தான் இருக்கும். இது கூட நானூற்றி பத்து சதுர அடி. ஆக இன்னைக்கு உறுதித்தன்மையோடு இந்த ஏழைகள்லாம் நிம்மதியாக வாழக்கூடிய அளவிற்கு நம்முடைய வீடுகளை எல்லாம் இன்றைக்கு நம்முடைய அரசு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் உத்தரவோடு இன்றைக்கு மிகச்சிறப்பாக கட்டி கொண்டு கட்டி அந்த ஏழைகளுக்கு வழங்க இருக்கிறோம்.